இன்றைக்கி நான் வந்து லஞ்ச் வந்து எங்கள் அண்ணனுக்காக செய்ய போகிறேன். எங்கள் அண்ணனுக்கு பிடிச்ச மாதிரி meen kulambu, meen varuval, இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டு ஸ்பெஷல் லஞ்ச். ஒன்றரை கிலோ சங்கரா மீன் பொரிக்கிறதுக்கு நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, அடுத்து மஞ்சள் தூள் கால் ஸ்பூன், உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். முதல்ல மசாலா எல்லாம் நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறமா மீனில் மசாலா கலந்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துடலாம். கூடவே கார்ன்ஃப்ளவர் ரெண்டு ஸ்பூன், ரெண்டுலேருந்து ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக லெமன் புழிஞ்சிக்கலாம். ஒரு லெமன் அப்படியே கலந்துருவோம். கூடவே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இங்கே பாருங்கள், ஆயில் பாட்டில் பார்த்தீங்கன்னா அரை லிட்டர் அளவுக்கு பிடிக்கும். இந்த ஆயில் பாட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரேவும் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எண்ணெயும் ஊற்றிக்கலாம். இங்கே பாருங்கள், சூப்பராக ஸ்ப்ரேவும் பண்ணும், எண்ணெயும் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு இந்த ஸ்ப்ரே பாட்டிலோட லிங்க்கும் உங்களுக்கு தேவைப்பட்டால் சொல்லுங்கள், நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. நான் வந்து இதில் ரெண்டு பாட்டில் வந்து ஒரு செட்டு, அதனால் நான் வந்து எட்நூறுபாய்க்கு வாங்கினேன். நீங்கள் எந்த ரேட் இருக்குன்னு சொல்லிட்டு ரிவ்யூலாம் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்களும் வாங்குறதுனா வாங்கிக்கோங்க. மசாலா வந்து ரொம்ப கெட்டியாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் நீங்கள் தேவைப்பட்ட தண்ணி கொஞ்சம் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், மசாலா வந்து கரெக்டாக இருக்குது. உப்பு புளிப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து நான் மீன் சேர்த்துக்கிறேன். நான் வந்து இந்த மாதிரி முழுசாக தான் எடுத்து வறுக்க போகிறேன். நான் வந்து சங்கரா மீன் தான் எடுத்திருக்கேன். ஒன்றரை கிலோ அளவுக்கு இது போல் முழுசாக தான் வெட்டி வாங்கிட்டு வந்திருக்கோம். அதில் அருமையாக அப்படி மசாலா தடவி வச்சேன். ஏன்னா சின்னதாக தானே இருக்குது, அதனால் இது முழுசாக பொரிச்சா ரொம்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். எதை இதுக்கு போய் சின்னதாக வெட்டிக்கிட்டு, அதனால் இதை மொத்தமாக போட்டு அப்படி பொரிச்சு சாப்பிடுவோம். இதை ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். பாருங்கள், சூப்பராக அப்படியே மீன் வந்து தடவி, ரொம்ப அந்த கோட்டிங் வந்து அதிகமாக இருந்தாலும் நம்ம பொரிச்சு எடுக்கிறப்ப தனித்தனியாக பிரிஞ்சு வந்துடும். அதனால் கரெக்டாக அந்த இது மேலே அப்படியே ஒன்று போல் அப்படி கலந்து வச்சோம்னா பொரிச்சு எடுக்கிறப்போ மசாலும் தெரியாது, மீனும் எதுன்னு தெரியாது, அந்த மாதிரி இருக்கும். அவ்வளோதான், ஊறட்டும். அரை மணி நேரம் ஊறட்டும். அதுங்குள்ளேயும் நம்ம வந்து மீன் குழம்புக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணலாம். எலுமிச்சை அளவுக்கு புளியை கரைச்சி அது கூட நான் வந்து நல்லா ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்து கரைச்சிக்கலாம். புளியும் தக்காளியும் நல்லா இந்த மாதிரி கரைச்சி எடுத்தாச்சு. இந்த டைமில் நம்ம மசாலா பொடி சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துடலாம். கூடவே மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன். இது கூட என்ன செய்ய போகிறேன், ஆச்சி மீன் குழம்பு தூள் வந்து சேர்க்க போகிறேன். இதுக்கு முன்னாடி நான் செஞ்சுருக்கேன். மீன் குழம்பு வந்து ரொம்ப நல்லா தான் இருக்கும். அதனால சரி இந்த மீன் குழம்பு போட்டு ஒரு டைம் குழம்பு செய்யலாம் அப்படின்னு சொல்லி மீன் குழம்பு தூள் போட்டு கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுருவோம். நான் வந்து முக் அரை கிலோ மீனுக்காக இந்த மசாலா வந்து போட்டிருக்கேன். இருபத்தஞ்சி கிராம் இருக்கும் அந்த மீன் குழம்பு மசாலா பார்த்திங்கன்னா ஒரு கிலோ அளவுக்கு செய்கிறதுக்கு இருபத்தஞ்சி கிராம் இருக்கும். நம்ம வந்து மல்லித்தூள் மிளகாத்தூளும் ரெண்டு சேர்த்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கோம் இல்லையா. இது வந்து ஒரு அரை கிலோ மீன் வந்து செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா குழம்பு கொஞ்சம் அதிகமாக தானே இருக்கும். அதனால் நல்லா இந்த மாதிரி சூப்பர் மசாலா வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ தாளிச்சிடலாம். meen kulambu தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் வெந்தயம், நூற்றம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு பத்து பல் பூண்டு வெட்டியிருக்கேன், அதை சேர்த்துருவோம். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு இதை சேர்த்துருவோம்.
அவ்வளோதான் பாருங்கள், நல்ல கலர் மாதிரி வந்துருச்சு. அதே சமயம் ரொம்பையும் கருகவும் விடக்கூடாது. ரொம்ப வெங்காயம் கருகாமல் நல்லா பொன்னிறமாக அந்த மாதிரி வறுத்து வதக்கினதுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்ச மசாலா சேர்த்துடலாம். நல்லா குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துருவோம். புளிப்பு காரம் எல்லாம் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு, ரொம்ப அளவுக்கு அதிகமாக ஊற்றாதீங்க. ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ஒரு மீடியம் பக்குவமாக தண்ணி ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே மூடி போட்டு வேக விட்டுறலாம். அதுக்கப்புறமா எடுத்து பார்த்துக்கலாம். பச்சை வாடை போகிறதுக்காக தான் நம்ம வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கிட்ட வேக வைக்கலாம்னு சொன்னேன். பத்து நிமிஷம்லாம் இல்லை, ஒரு ஏழு நிமிஷம் இந்த மாதிரி இருந்துக்கிட்டாலே போதும் நமக்கு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நான் அரை கிலோ அளவுக்கு அயில மீன் எடுத்திருக்கேன். வெறும் வால் மட்டும்தான் எடுத்திருக்கேன். அதை நல்லா கோடு போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு போட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். அப்படி இப்படி சேர்த்தோம்னா குழம்பு மீன் வந்து சாப்பிட்றப்ப வந்து சப்புன்னு இருக்கும் இல்லையா? ஆனால் இப்போ நம்ம உடனே சாப்பிட்டாலும் அந்த மீனில் உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் கலந்து அவ்வளோ ருசியாக இருக்கும். இல்லைன்னா நம்ம அடுத்த நாள் சாப்பிட்றப்ப தான் பாருங்கள் மீன் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா அப்போ உடனேக்கு உடனே நீங்கள் சாப்பிட்டீங்கனாலும் அந்த மீன் வந்து அவ்வளோ ருசியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சதில்லை அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். நான் காலாங்காலமாக நான் சமைக்க ஆரம்பிச்சிலேருந்து இந்த மெத்தட் தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் மீனை போட்டுட்டு நம்ம எந்த மீன் போட்டாலும் சரி போட்டுட்டு சும்மா சும்மா போட்டு சட்டியை போட்டு கலந்து விட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. ஒரு டைம் போட்டுட்டு நல்லா ஒரு கொதி விட்டுறலாம். அவ்வளோதான். போட்ட உடனே கலந்துக்கலாம், தப்பு கிடையாது. அதையும் ரொம்ப போட்டு கலக்கக்கூடாது. அந்த மீன் முங்குறதுக்காக லைட்டாக இந்த மாதிரி கலந்து விட்டு நல்லா ஒரு கொதி விடுவோம் பாருங்கள் ஃபுல்லாக. பாருங்கள் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சா அப்படியே மூடியை மறுபடியும் போட்டு அடுப்பை வந்து ஃபுல் சிம்மில் வச்சு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே வேக விட்டுறலாம். மீன் வறுக்க போகிறோம். அவ்வளோ எண்ணெய் காஞ்சதுமே மீனும் பார்த்திங்கன்னா நல்லா ஊறி இருக்குது. அப்படியே பொரிச்சுக்கலாம். அவ்வளோதான், பொரித்து அப்படியே எடுப்போம். சூப்பராக இருக்குது, பார்க்குறக்கே ரொம்ப நல்லாயிருக்கு. பாருங்கள், அப்படியே எண்ணெயில் கொஞ்சம் நேரம் அப்படியே ஒரு பத்து இருபது செகண்டுக்கு வேக விட்டிங்கன்னா அப்படியே எண்ணெயில் ஒட்டாமல் வரும் பாருங்கள். அப்படியே மாற்றி போட்டுற வேண்டியது தான். இதே போல் ரெண்டு பக்கமும் வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், meen kulambu அருமையான ஒரு பக்குவத்தில் ரெடி ஆயிருச்சு. இப்போ வந்து நம்ம இறக்கி விட்டுறலாம். பாருங்கள், மீனும் நல்லா உடையாமல் அருமையாக வந்திருக்கு. நம்ம மீனில் இந்த மாதிரி கீரெல்லாம் போட்டிருக்கிறதுனால நல்லா உப்பு காரெல்லாம் சூப்பராக பிடிச்சிருக்கும். அவ்வளோதான். இப்போ அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், எடுத்துடலாமா? சூப்பராக வெந்துருச்சு. நல்லா மொறுமொறுப்பாகவும் இருக்கும். அதே சமயம் உள்ளே பார்த்திங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். அருமை, அருமையான ஒரு டேஸ்ட்டில் அயில மீன் குழம்பும் ஒரு சங்கரா மீன் வந்து முழு meen varuvalum சூப்பராக இருந்துச்சு. சங்கரா மீன் வந்து கொஞ்சம் குட்டி சைஸில் இருக்கிறதுனால இந்த மாதிரி முழுசாக பொரிச்சோம்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால நான் முழு மீனாகவே போட்டு பொரிச்சிட்டேன். இதுவே ரொம்ப பெருசாக இருந்தால் வேணால் பாதியாக வெட்டிக்கலாம். ஆனால் இது குட்டியாக இருக்கிறனால நான் முழுசாகவே போட்டு பொரிச்சிருக்கேன். ரொம்ப ரொம்ப ருசியாக இருந்துச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டேன் நான் முன்னாடியே எக்ஸ்ட்ரா பொரிச்சதில் அவ்வளோ ருசி, உப்பு, புளிப்பு, காரம், மீனுன்னு அவ்வளோ இருக்கும்.
சில மீன்கள் வந்து பொரிச்சாலோ குழம்பு வச்சாலோ ஒரு சில மீன்கள் தான் நல்லாயிருக்கும். எல்லா மீனுமே நம்ம வீட்டில் வாங்குறது கிடையாது. குறிப்பிட்ட கொஞ்சம் மீன் வச்சுருக்கேன் ஒரு வகைகள், அந்த மீன் மட்டும்தான் நம்ம வீட்டில் வாங்குவோம். அதில் சங்கரா மீனும் ஒரு மீன், அப்புறமா அயில மீன். இதுவுமே பார்த்திங்கன்னா அலி அயில மீனை பொறுத்த வரைக்கும் குழம்பு வந்து ரொம்ப ருசியாக இருக்கும். அதனால் குழம்பு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குழம்பு வச்சுட்டேன். இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டு ஸ்பெஷல் லஞ்ச்.